அப்படிங்க ஆரம்பிக்கலாம் நன்றின்னு சொல்லி ஆரம்பிக்கலாமா அப்போது வணக்கம்னு சொல்லி இல்லைன்னா என் மனசில் இருக்கிற என்னுடைய எண்ணங்களை பேசி இப்படி ஒரு மேடை அமைப்பதற்கு அப்படி ஆரம்பிக்கும்மாட்டு புரிஞ்சு போச்சு என் நெஞ்சில் குடியிருக்கும் இருக்கும் ஐடி கார்டு தமிழர் ஒற்றை கழகத்தினுடைய உறுப்பினர்கள் நான் எடுத்துட்டேன் பிறப்புக்கும் எல்லா ஊருக்கும் அப்படின்ற ஒரு அடிப்படையில் சமத்துவ கொள்கையை ஃபாலோ பண்ணி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை நோக்கி என்னோட பயணத்திலே நெஞ்சி மக்கள் பணி செய்ய நாங்க ஏற்கனவே வெளியிட்ட இந்த கட்சியினுடைய உறுதி வழி படிங்க நீங்க எல்லாரும் விருப்ப பாத்தீங்கன்னா பண்ணுங்க பிளீஸ் ரொம்ப ஈஸி தான் ஈஸி டு ஆக்சஸ் தேங்க்யூ